தீபாவளி அன்னைக்கு எவ்வளோ வெரைட்டி செஞ்சாலும் அன்னைக்கு செய்கிற இட்லியும் மட்டன் குருமாவும் எப்போவுமே ஸ்பெஷல் தான். இட்லியில் மட்டன் குருமாவா இல்லை மட்டன் குருமாவில் இட்லியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வச்சு சாப்பிட்ற சுவையே தனிதான். அப்படி ஒரு அருமையான மட்டன் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் கால் மூடி துருவின தேங்காய், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 6 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, 10 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா இதெல்லாம் சேர்த்து வறுத்து இதுலேயே 7 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து சூடானதும் 1 ரெண்டாக கட் பண்ண 20 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுலேயே பொடியாக கட் பண்ண 2 தக்காளியும் சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஹாஃப் கேஜி மட்டனை சேர்த்து கூடவே குருமாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா கொதித்ததும் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தாளிப்புக்காக 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி இதை குருமாவில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக மல்லி இலையை தூவி இறக்குனா அட்டகாசமான சுவையில் நம்மளோட மட்டன் குருமா ரெடி.